அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். ஒன்றிய உயிரினங்கள் நடத்தி கொண்டிருக்கிற இந்த பகுத்தறிவு என்னும் தொடர் உரையில் மூன்றாவது அமர்வுக்கும் நான்காவது அமர்வுக்கும் இடையில் 3 வாரங்கள் தடைப்பட்டு போய்விட்டன. அதற்கு என்னுடைய பணி சுமைதான் காரணம். எனவே நண்பர்கள் அதனை பொறுத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். மூன்றாவது அமர்வில் நான் பேசிய சில செய்திகளை நினைவுபடுத்தி கொண்டு இப்போது நான்காவது அமர்வுக்கு நாம் வரலாம். மூன்றாவது அமர்வில் சடங்கு சாங்கியங்களை பற்றி நாம் பேசினோம். எத்தனை விதமான சடங்குகள் இருக்கின்றன, இந்த சடங்குகள் எப்படி காப்பாற்றப்படுகின்றன, முன்னோர் சொன்னது அதை அப்படியே பின்பற்ற வேண்டும், எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது என்கிற அடிப்படையிலே தான் சடங்குகள் பின்பற்றப்படுகின்றன. சடங்குகளை எதற்காக காப்பாற்றுகிறார்கள்? சாதிகளை காப்பாற்றுவதற்காக சடங்குகளை காப்பாற்றுகிறார்கள். ஏனென்றால் நாம் சென்ற வாரத்தில் பார்த்தோம், சடங்கு சாங்கியங்கள், பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், மொழி, மதம் இவைகளை சார்ந்ததுதான் பண்பாடு என்பது. ஆனால் நம் நாட்டில் எங்கேயும் மதம் சார்ந்த பண்பாடு, மொழி சார்ந்த பண்பாடு, நாடு சார்ந்த பண்பாடு இல்லை. இந்திய பண்பாடு என்றோ, இந்து மத பண்பாடு என்றோ, இஸ்லாமிய பண்பாடு என்றோ, தமிழ் பண்பாடு என்றோ கூட எந்த ஒன்றையும் நம்மால் கண்டறிய முடியாது. இங்கே இருப்பதெல்லாம் சாதிய பண்பாடு தான். அனைத்து பண்பாடுகளும் சாதிய பண்பாடுகள். ஏன் நான் அப்படி சொல்லுகிறேன் என்றால், ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு விதமான சடங்குகள் இருக்கின்றன. ஒவ்வொரு சாதியும் ஒவ்வொரு விதமாக உணவை, உடையை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே எல்லாம் சாதி சார்ந்ததாக நம் சமூகத்தில் இருக்கிறது. சாதிகளின் தொகுப்பாக இந்து மதம் இருக்கிறது. இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை. இப்படி சொல்லுகிற போது வேறு மதங்களில் பிரிவுகள் இல்லையா என்று கேட்கிறார்கள். பிரிவு வேறு, சாதி வேறு. சன்னியும் ஷியாவும் வேறு. இஸ்லாமிய மதத்தில் பிரிவுகள். கேத்தலிக், பெந்தகோஸ்தே, புராட்டஸ்டன்ட் என்று கிறிஸ்தவ மதத்திலும் பிரிவுகள் இருக்கின்றன. சீக்கிய மதத்திலும் பிரிவுகள் இருக்கின்றன. இவையெல்லாம் பிரிவுகள். இவற்றை சாதிகளோடு ஒப்பிட முடியாது. அப்படி பார்த்தால் இந்து மதத்திலும் பிரிவுகள் இருக்கின்றன. சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம் என்று இப்படி பல பிரிவுகள் இருக்கின்றன. பிரிவுகளுக்கும் சாதிக்கும் என்ன வேறுபாடு? பிரிவுகள் என்றால் ஒரு பிரிவிலிருந்து இன்னொரு பிரிவுக்கு, ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு மாறிவிட முடியும். அப்படி அப்பர் ஒரு பிரிவிலிருந்து இன்னொரு பிரிவுக்கு மாறி வந்தவர் தான் நாம் பார்க்கிறோம். அவர் தொடக்கத்தில் அவர் சிவபக்தர் இல்லை.
அவர் சமணத்திலே இருந்தார், பிறகு வந்தார். எனவே ஒரு பிரிவிலிருந்து இன்னொரு பிரிவுக்கு, ஒட்டுமொத்தமாக ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாறிவிட முடியும். ஆனால் சாதி என்பது ஒரு நாளும் நம் விருப்பப்படி நாம் தேர்ந்தெடுக்கவும் முடியாது, நம் விருப்பப்படி அதனை மாற்றிக்கொள்ளவும் முடியாது. இது ஒரு வேறுபாடு. இன்னொரு மிகப்பெரிய வேறுபாடு என்பது, பிரிவு என்றால் ஒன்றை அடுத்து இன்னொன்று, சாதி என்றால் ஒன்றின் கீழ் இன்னொன்று. அதாவது பிரிவு என்பது வரிசை, சாதி என்பது அடுக்கு. இந்த வேறுபாடுகளை புரிந்து கொண்டால் வேறு எந்த மதத்திலும் இல்லாத இந்த சாதியம் என்கிற அடுக்கு இந்து மதத்தில் இருப்பதை நாம் அறியலாம். அதற்கும் புரியாமல் ஒரு கேள்வியை அல்லது புரிந்து கொண்டே வேண்டும் என்று ஒரு கேள்வியை வைக்கிறார்கள். இப்போதும் கிறிஸ்தவ மதத்திலே கிறிஸ்தவ நாடார் இல்லையா, இந்து நாடார் கிறிஸ்தவ நாடார், அப்போது அது சாதிதானே என்கிறார். அது கிறிஸ்தவ மதத்திலிருந்து உருவானது அல்ல, இந்து மதத்திலிருந்து அங்கே போனவர்கள் சாதியையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு போகிறார்கள். நான் பல கூட்டங்களில் சொல்லி இருக்கிறேன், சாதி உணர்வு இருக்கிற வரையில் நீங்கள் மதம் மாறியதாக பொருள் இல்லை. சாதி உணர்வு இருக்கிற வரையில் அவர்கள் இந்துக்கள் தான். இதற்கு என்ன அடிப்படை? நீங்கள் இந்தியாவில் வேறு மாநிலங்களில், தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் இப்படி வேறு மதங்களில் சாதி இருப்பதை பார்க்கலாம். ஆனால் நீங்கள் மேலை நாடுகளுக்கு சென்று எந்த ஒரு கிறிஸ்தவரையாவது பார்த்து நீங்கள் என்ன ஜாதி என்று கேட்டால் அதற்கு அவரால் பதில் சொல்ல முடியாது. காரணம், அவருக்கு அந்த கேள்வியே புரியாது. சாதி என்பது இந்தியாவின் உருவாக்கம், இந்து மதத்தின் உருவாக்கம். இதை நாம் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலே இந்த சாதிகளை காப்பாற்றுவதற்குத்தான் சடங்குகள், சாங்கியங்கள் இருக்கின்றன. இந்த சடங்கு சாங்கியங்கள் அனைத்தும் பகுத்தறிவுக்கு எதிரானவை என்றால் அவற்றை கட்டி காப்பாற்றுகிற சாதியும் பகுத்தறிவுக்கு எதிரானதுதான். அடிப்படையாக நாம் என்ன கருதுகிறோம்? பகுத்தறிவு என்றால் கடவுள் இல்லை என்று சொல்லுவது அது மட்டும் இல்லை. கடவுள் உண்டா இல்லையா என்கிற கேள்விக்கும் நான் அடுத்த வாரம் வரப்போகிறோம். ஆனால் கடவுளை பற்றிய கேள்விகளை முன்வைப்பது மட்டும் பகுத்தறிவில்லை. நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு செயலுக்கும் பொருள் இருக்கிறதா, அதற்கான காரணம் இருக்கிறதா என்று ஆராய்வதுதான் பகுத்தறிவு. சாதிக்கு எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லை. சாதிகள் வெறும் சடங்குகளால் காப்பாற்றப்படுகின்றன. சாதிகளுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று ஏன் நான் குறிப்பிடுகிறேன்? நீங்கள் ஒரு மரபு இனத்தை எடுத்துக்கொண்டால் நீக்ரோ இன மக்கள், காகசேயர்கள், அதாவது ஐரோப்பாவிலே வாழ்கிற அந்த மக்கள், பிறகு மங்கோலியர்கள், சீனா ஜப்பானை சார்ந்தவர்கள், இவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு உருவத்தில் வேறுபாடு உண்டு, அவர்களின் தோலின் நிறத்தில் வேறுபாடு உண்டு. ஒரு உயரமாக கொஞ்சம் வெள்ளையும் அல்லது இளஞ்சிவப்புமாக இருக்கிறவர்கள் காகசாயர்கள், கருப்பு நிறம் உடையவர்கள் நீக்ரோ மக்கள், மஞ்சள் நிறம் உடையவர்கள் மங்கோலியர்கள். அதே போல ஆப்பிரிக்க மக்களினுடைய முடி சுருள் சுருள் முடியாக இருக்கும், உதடுகள் தடிப்பாக இருக்கும், அவர்களுடைய கண்கள் கருப்பாக இருக்கும். ஆனால் ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் இருக்கிறவர்கள் உயரமாக இருப்பார்கள், நீண்ட முடி இருக்கும், அவர்களின் கண்கள் நீலம் கண்களாக இருக்கும். இதே போல நீங்கள் மங்கோலியர்களுக்கு எடுத்து பார்த்தால் குள்ளமாக இருப்பார்கள், உருண்டை முகம் இருக்கும், கொஞ்சம் மூக்கு சப்பையாக இருக்கும் என்றெல்லாம் அடையாளம் சொல்லுகிறோம். இப்படி எந்த அடையாளமும் புறத்தோற்றத்தில் சாதிகளுக்கு கிடையாது. நீங்கள் ஒரு 10 சாதிகளிலிருந்து 10 ஆண்களை அல்லது 10 பெண்களை வரிசையாக நிறுத்தினால் அவர்களின் உடையை வைத்து அவர்களின் தோற்றத்தை வைத்து நாம் கண்டுபிடிக்க முயலலாம். இயல்பாக நீங்கள் ஒரே மாதிரி உடை உடுத்தி 10 ஆண்களையோ 10 பெண்களையோ வரிசையாக நிறுத்தி வைத்தால் எவ்வளவு பெரிய வல்லுனனாலும் யார் யார் என்ன ஜாதி என்று கண்டுபிடித்து சொல்லவே முடியாது. எனவே ஜாதிக்கு என்று எந்த அடையாளமும் இல்லை, ஜாதிக்கு என்று எந்த தகுதியும் இல்லை. அறிவாளிகள் எல்லாம் இந்த ஜாதி, முட்டாள்கள் எல்லாம் இன்னொரு ஜாதி என்று சொல்ல முடியாது, நல்லவனெல்லாம் இந்த ஜாதி என்று சொல்ல முடியாது. பெரும்பான்மை நோக்கி சாதிக்கு ஒரு குணம் இருக்கிறது என்று நாம் சொல்லுவது தொடர்ந்து ஒரு சமூகத்தில் பழகுகிறவனுக்கு அந்த சமூகத்தில் இருக்கிற குணம் வந்து சேரும் என்பதை தவிர அது பிறப்பில் வருகிற குணம் இல்லை. ஒன்றை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பிறக்கும் போதே அறிவாளியாக எவனும் பிறக்கவில்லை. கருவில் திரு என்பதே அடிப்படையில் பொய்யானது. அப்படி எதுவும் இல்லை. எல்லோரும் பிறந்ததற்கு பிறகு அந்த பாரம்பரிய மரபு அணுக்களில் இருந்து சில அறிவை நாம் பெறுகிறோம். சுற்றுச்சூழலின் மூலமாக நாம் வாழும் வாழ்க்கை, நம்முடைய படிப்பு, நம்முடைய அனுபவம், இவற்றின் மூலமாக நாம் அறிவை அவரவர் அளவிற்கு பெற்றுக் கொள்ளுகிறோம். எனவே இதில் எதிலும் சாதிக்கு இடமும் இல்லை, சாதி எதையும் தீர்மானிக்கவும் இல்லை. ஆனால் சாதியை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று கருதுவது எதற்காக என்றால் இரண்டு காரணங்களுக்காகத்தான். பிறப்பின் அடிப்படையில் மேலோர் கீழோர் என்கிற பிரிவை வைப்பது. மேலோர் கீழோர் என்பது சாதி அடிப்படையிலே மட்டுமல்ல, பால் இன அடிப்படையிலும் கூட. பாலின சமத்துவம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதும் சாதியினுடைய அடிப்படையான நோக்கம். எனவே பாலின சமத்துவத்தை கோருவதும் சாதி அற்ற சமூகத்தை, சாதிக்குள் சமத்துவம் அல்ல, பலரும் அப்படி சொல்லுகிறார்கள். பாலின சமத்துவம் என்பது சரி, பெண் ஆண் இருவரும் சமமானவர்கள். அதே போல எல்லா சாதிக்காரர்களும் சமமானவர்கள் என்பது சரியில்லை. காரணம், சமம் என்கிற சொல் வந்துவிட்டால் சாதி என்கிற சொல் அங்கே இருக்காது. சாதி என்பதே சமத்துவம் இன்மைதான். எல்லா சாதிகளும் சமமாக ஏன் பார்க்க கூடாது என்றால், நான் கூட்டங்களில் சொல்லி இருக்கிறேன், மாடிப்படியை ஏற்றம் இறக்கம் இல்லாமல் அமைக்க முடியுமா என்பதை எண்ணி பாருங்கள். ஏற்ற இறக்கம் இருந்தால்தான் அதற்கு மாடிப்படி என்று பெயர்.
ஏற்ற இறக்கமே இல்லாமல் மாடிப்படியை எப்படி அமைக்க முடியாதோ அதுபோல எந்த ஏற்ற இறக்கமும் இல்லாமல் சமத்துவமாக ஒரு சாதியை நம்மால் உருவாக்கவே முடியாது. எனவே சாதிகள் என்று சொன்னாலே உயர்வு தாழ்வு கொண்டதுதான். ஆகவே பாலின சமத்துவம் என்பதும் சாதியற்ற சமூகம் என்பதும் பகுத்தறிவினுடைய அடிப்படையான நோக்கம். பகுத்தறிவுக்கு கடவுளை தாண்டி இப்படிப்பட்ட நோக்கங்கள் இருக்கின்றன. இந்த நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு கடவுள் நம்பிக்கை தடையாக இருப்பதால் தான் நாம் கடவுளை எதிர்க்கிறோம். இதுதான் அடிப்படையான செய்தி. நமக்கு நோக்கம் இதுதான், சமத்துவம் மிக்க சகோதரத்துவம் மிக்க ஒரு சமூகம். பாலின சமத்துவம் என்பது அதிலிருந்து பிரிக்கப்பட முடியாத ஒரு பகுதி. ஆனால் பகுத்தறிவுக்கு எதிரான கருத்துகள் எப்படி இருக்கின்றன? எந்த விதத்திலும் எங்கும் சமத்துவம் வந்துவிடாமல் பார்த்துக் கொள்வது. சாதிகளுக்கு இடையிலே மட்டும் அல்ல, பெண் ஆண் என்கிற பால் இன அடிப்படையிலும் சமத்துவம் வராமல் பார்ப்பது. நாம் சென்ற வாரம் சடங்கு சாங்கியங்கள் பற்றி பேசினோம். நான் இறுதியாக முடிக்கிற போது இந்த அம்மி மிதித்தல் என்பது பற்றி சொல்லிவிட்டு நாம் விரிவாக பார்க்கலாம் என்று சொன்னேன். இந்த அம்மி மிதித்தல் என்பது, அருந்ததி பார்த்தல் என்பது, பெண்ணுக்கு மட்டும் தாலி கட்டுவது, இவை எல்லாமே பாலின சமத்துவத்துக்கு எதிரான. எனவே பகுத்தறிவுக்கு எதிரானது. சமத்துவத்துக்கு எதிரான எல்லாம் பகுத்தறிவுக்கு எதிரான. காரணம், இந்த உலகத்தில் பிறப்பால் யாரும் உயர்ந்தவரும் இல்லை, யாரும் தாழ்ந்தவரும் இல்லை என்பதுதான் அடிப்படை பகுத்தறிவு. எனவே எங்கேயெல்லாம் ஏற்றத்தாழ்வுகள் கற்பிக்கப்படுகின்றனவோ அங்கேயெல்லாம் பகுத்தறிவு சிதைக்கப்படுகிறது என்று பொருள். இந்த பாலின சமத்துவம் இந்த சடங்குகளில் எப்படியெல்லாம் சிதைக்கப்படுகிறது என்பதற்கு ஒன்றிரண்டை நாம் பார்க்கலாம். இந்த அம்மி மிதிப்பது என்பது என்ன? இது மலையில் வாழ்ந்த பழங்குடி மக்களினுடைய பண்பாட்டின் எச்சம் என்று சொல்ல வேண்டும். மலைவாழ் மக்கள் மலைகளிலேயே வாழ்ந்ததால் அவர்களுக்கு இந்த கற்கள் தான் மிகப்பெரிய உறுதிக்கான அடையாளமாக இருந்தன. அந்த மலைவாழ் மக்கள் எப்போதும் எந்த உறுதியை ஏற்றுக்கொள்வதற்கும் ஒரு கல்லின் மீது ஏறி நின்று இந்த கல்லை போல நான் உறுதியாக இருப்பேன் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அதைத்தான் அம்மிக்கல்லாக நாம் வீட்டிலே மாற்றி திருமணத்தில் கொண்டு வந்து ஒரு பெண்ணை அந்த அம்மியை மிதிக்க சொல்லுவதற்கான காரணம், நான் இந்த கல்லை போல கற்புடையவளாக, கற்பில் உறுதியானவளாக இருந்து இந்த குடும்பத்தை காப்பாற்றுவேன். இதற்கு அப்படித்தான் பொருள் என்பதற்கு எங்கே சான்று இருக்கிறது? ஒவ்வொரு திருமணத்திலும் நீங்கள் கவனித்து பார்க்கலாம். ஒரு பெண் அம்மி மிதிக்கும் போது அங்கே சொல்லப்படுகிற இந்த சமஸ்கிருத மந்திரம், எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது, அந்த சமஸ்கிருத மந்திரம் தமிழில் எழுதப்பட்டிருப்பதை நான் படித்திருக்கிறேன். ஆதிஷ்ட இமம் ஆஸ்மானம் அஸ்மே வத்மம் ஸ்திராபவா என்பது. எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது. ஸ்திரம் என்பதுதான். ஸ்திராபவா என்றால் இந்த ஸ்திரமாக, இந்த கல்லை போல நான் கற்பில் ஸ்திரமாக உறுதியாக இருப்பேன்.
இந்த கல்லை போல என் குடும்பத்தை உறுதியாக காப்பாற்றுவேன். எல்லா பொறுப்பும் பெண்ணுக்குத்தான் கொடுக்கப்படுகிறது. எல்லா கற்பு நெறியும் பெண்ணுக்குத்தான் கற்பிக்கப்படுகிறது. எனவே நான் கல்லை போல கற்புடையவளாக இருப்பேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்வதுதான். அதற்கு பிறகு அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தல் என்பார்கள். இந்த அருந்ததி பார்த்தல் என்பதும் பெண்ணின் கற்பை உறுதி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சடங்கு தான். இந்த அருந்ததியை பற்றி பல்வேறு விதமான ஆபாசமான புராண கதைகள் நம்மிடத்திலே இருக்கின்றன. பல புராணங்கள் நாம் அறிவோம். அருந்ததி என்பவர் வசிஷ்டர் என்கிற ரிஷியின் மனைவி. இந்து மதத்தை பொறுத்தளவு எல்லாம் ரிஷிகளால் உருவாக்கப்பட்டது. ரிஷி என்றால் முனிவர்கள். ஆனால் அந்த ரிஷிகள் எல்லாம் எப்படி தோன்றினார்கள் என்கிற கதையே அடிப்படையில் ஆபாசமாக மட்டுமல்ல, அறிவியலுக்கு புறம்பாகவும் இருக்கிறது. புராண கதைகளில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிற சில செய்திகளை நான் சொல்லுகிறேன். கலைக்கோட்டு ரிஷி, அவர் ரொம்பவும் சக்தி உள்ளவர் என்பார்கள். கலைக்கோட்டு ரிஷி எப்படி பிறந்தார்? ஒரு மான் வயிற்றிலே இருந்துதான் கலைக்கோட்டு ரிஷி பிறந்தார். நரியின் வயிற்றிலே இருந்து ஜம்புகன் பிறந்தார். பசுவின் வயிற்றிலே இருந்து கௌசிகன் பிறந்தார். இப்படி அவர்கள் சொல்லிக்கொண்டே போவார்கள். தவளை வயிற்றிலே இருந்து கூட ஒரு ரிஷி பிறக்கிறார். முதலை வயிற்றிலே இருந்து கார்கேயன் என்கிற ஒரு ரிஷி பிறக்கிறார். நாயின் வயிற்றிலே இருந்து, அவருடைய பெயர் சவுனகன் என்று நினைக்கிறேன், நாயின் வயிற்றிலே இருந்து ஒரு ரிஷி பிறக்கிறார். இப்படியெல்லாம் பிறந்து தொலைத்தவர்கள் தான் இந்த ரிஷிகள். எவரும் முறையாக பெண்ணின் வயிற்றிலே இருந்து பிறக்கவே இல்லை போல இருக்கிறது. எதற்காக என்றால், பெண் ஒன்றும் உயர்ந்த வழி இல்லை, பெண்ணுக்கு ஒரு பெருமை எல்லாம் இல்லை. மான், நரி, நாய் எந்த ஒரு விலங்கின் வயிற்றிலிருந்தும் அறிவாளிகள் பிறப்பார்கள் என்பதற்காக இது சொல்லப்பட்டிருக்கலாம். எனவே இந்த அருந்ததி நட்சத்திரம் என்று சொல்கிறார். அவள் தன் கற்பின் திறத்தால் நட்சத்திரமாகி வானத்தில் இருக்கிறாள். அந்த நட்சத்திரத்தை திருமணம் நடக்கிற பட்டப்பகல் வேளையில் மணமகன் பார்ப்பதாக சொல்லுகிறார்களே, இதுவே பகுத்தறிவுக்கு புறம்பானது இல்லையா? எப்படி நட்சத்திரம் பகலில் தெரியும்? யாருடைய கண்ணுக்கு தெரியும்? இரவிலே தான் நட்சத்திரம் தெரியும். திருமணங்கள் பகலிலே நடக்கின்றன. ஆனால் அருந்ததியை பார் என்று இவர் சொல்லி அருந்ததி தெரிகிறதா என்றால் அந்த மணமகன் தெரிகிறது என்றுதான் சொல்லியாக வேண்டி இருக்கிறது. என்ன அந்த அருந்ததிக்கு அப்படிப்பட்ட சிறப்பு? ஏராளமான கதைகள் இருக்கின்றன. மிகச் சுருக்கமாக, ஏனென்றால் அந்த புராண குப்பைகளை நாம் தெரிந்து கொண்டு ஒரு பயனும் இல்லை. இருந்தாலும் மற்றவர்கள் கேட்கிற போது நமக்கு அது தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காக மிகச் சுருக்கமாக சொல்லுகிறேன். இந்திரன், சூரியன், அக்னி என்கிற இந்த மூன்று தேவர்களும் இந்த அருந்ததியை பற்றி கேள்விப்பட்டு பார்க்க வந்தார்களாம். இதுல ஒன்றை கவனிக்க வேண்டும். அக்னி, சூரியன் என்பதெல்லாம் மனிதர்களா தேவர்களா? அவர்கள் இப்படி உருவம் எடுத்து வருகிறார்களா என்கிற பகுத்தறிவு கேள்விகளுக்கெல்லாம் நிறைய இடம் இருக்கிறது. அவர்கள் மூன்று பேரும் வருகிறார்கள். மூன்று ரிஷிகளும் வந்ததற்கு, மூன்று தேவர்களும், இந்திரன், சூரியன், அக்னி மூவரும் வந்த பிறகு அவர்கள் கைகால்களை தூய்மை செய்து கொள்வதற்காக நீர் எடுத்து வருகிறேன் என்று அருந்ததி சொல்லுகிறாள். வேண்டாம், ஒரு பாத்திரத்தை கொண்டு வையுங்கள், எங்கள் சக்தியால் நீர் நிரம்பும் என்று இந்திரன் ஒரு மந்திரம் சொல்ல கால் பகுதி நிரம்புகிறது. சூரியன் அடுத்த மந்திரம் சொல்ல இரண்டாவது பகுதி நிரம்புகிறது. அக்னி ஒரு மந்திரம் சொல்ல முக்கால் பாகம் நிரம்புகிறது. இன்னும் கால் பாகம் நிரம்பினால்தான் நாங்கள் கைகால்களை தூய்மை செய்து கொள்வோம், நீ கற்புக்கரசியாக இருந்தால் அந்த மீதம் இருக்கிற பாகத்தை நிரப்பு என்று சொல்ல அருந்ததி நான் கற்புக்கரசி என்பது உண்மையானால் இந்த பாத்திரம் நீரால் நிறையட்டும் என்றவுடன் அந்த பாத்திரம் நீரால் நிறைந்தது என்று பகுத்தறிவுக்கும் சாதாரண அறிவுக்கும் கூட பொருந்தாத கதைகள் சொல்லப்படுகின்றன. இதைவிட வேடிக்கையான இன்னொரு கதை என்ன என்றால், அக்னி தேவன் அதாவது சுவாகாதேவி என்று ஒரு பெண்ணை மணந்தான். சுவாகாதேவி என்பவன் பார்வதி, அதாவது சிவன் பார்வதி, பார்வதியினுடைய அப்பா தட்சனுக்கும் இன்னொரு பெண்ணுக்கும் பிறந்தவள். அந்த சுவாகாதேவியை அக்னி தேவன் மணந்து கொண்டதற்கு பிறகு அக்னி தேவனுக்கு ஒரு ஆசை வந்தது. சப்த ரிஷிகளின் மனைவியோடும் கூட வேண்டும் என்று தோன்றியது. சப்த என்றால் ஏழு, ஏழு ரிஷிகளின் மனைவியர்களோடும் கூட வேண்டும் என்று தோன்றிற்று. உடனே சுவாகாதேவி சொன்னாள், வேண்டாம், நானே அந்த 7 தேவிகளின் உருவத்தையும் எடுக்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு தேவியையும் மனத்தில் நினைத்து கொண்டு என்னோடு உடல் உறவு கொள்ளலாம். இவையெல்லாம் பிள்ளைகளுக்கல்ல, பெரியவர்களுக்கு கூட சொல்ல முடியாத கதைகள். இதுதான் இந்து மதத்தினுடைய மிக மிக புகழ்பெற்ற புராண கதைகள். அப்படி ஒவ்வொரு ரிஷியின் மனைவியின் உருவத்தையும் அந்த சுவாகாதேவி எடுத்துக்கொண்டே வந்தாள். ஏழாவதாக வசிஷ்டரின் மனைவி அருந்ததியின் உருவத்தை எடுக்க முயற்சித்த போது அவளால் முடியவில்லை. எவ்வளவு முயன்றும் முடியவில்லை. காரணம், அருந்ததி கற்பில் மிக்கவள், எனவே அந்த உருவத்தை எடுக்க முடியவில்லை என்கிறார். இப்போது நமக்கு இயல்பாக ஒரு கேள்வி வருகிறது, அப்படியானால் மற்ற 6 ரிஷிகளின் பத்தினிகளும் பத்தினிகள் இல்லையா? அவர்களினுடைய உருவத்தை எல்லாம் எடுக்க முடிகிறது என்றால் அவர்களுக்கெல்லாம் கற்பு என்பதே கிடையாதா என்று ஒரு கேள்வி வருகிறது. இந்த கற்பு என்பதே ஒரு கற்பனை, கற்பு என்பதே ஒரு கற்பிதம், பெண்ணை அடிமையாக்குவதற்காக சொல்லி வைக்கப்பட்டது என்பதையெல்லாம் நாம் அறிவோம். எனவே இப்படி அருந்ததியினுடைய கதை சொல்லி அந்த அருந்ததியை பார்த்து விட்டு இவள் திருமணம் செய்து கொள்வது என்ன கவனிக்க வேண்டும் என்றால், அம்மி மிதித்தல், அருந்ததி பார்த்தல் எல்லாம் பெண்ணை அடிமையாக்குவது. இவை எல்லாவற்றையும் தாண்டி அவளுக்கு நிரந்தரமாக அப்படி ஒரு அடிமை சின்னம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே தாலியும் அணிவிக்கப்படுகிறது. ஏன் தாலியை மறுக்கிறீர்கள்? எந்த ஒன்று சமத்துவமாக சமமாக இல்லையோ அதை நாம் மறுக்கிறோம். ஆணுக்கும் தாலி கட்டப்பட்டிருக்குமானால் நாம் மறுக்க வேண்டியதில்லை. மோதிரம் மாற்றிக்கொள்வதென்றால் 2 பேரும் தானே மாற்றிக்கொள்ளுகிறார்கள். மாலை மாற்றிக்கொள்வதென்றால் 2 பேரும் தானே மாற்றிக்கொள்ளுகிறார்கள். தாலி மட்டும் ஏன் பெண்ணுக்கு அணிவிக்கப்படுகிறது, ஆணுக்கு அணிவிக்கப்படவில்லை? இவையெல்லாம் முழுக்க முழுக்க ஒரு பாலின சமத்துவத்தை மறுக்கிற, பெண்ணை அடிமையாக்குகிற சடங்குகள். இந்த சடங்குகள் சாதிக்கு உரியவை. இந்த சாதிகள் இந்து மதத்தின் பிரிவு. இதுதான் நாம் சொல்ல வருவது. எனவே பகுத்தறிவு என்பது இந்த சடங்குகளை மறுக்கிறது. எதற்காக சடங்குகளை மறுக்கிறீர்கள்? ஏன் காலகாலமாக செய்யப்பட்டு வருகிற எல்லாவற்றையும் நீங்கள் புறந்தள்ளுகிறீர்கள் என்றால், இந்த சடங்குகள் சாதியின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகின்றன, பால் அடிமைத்தனத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகின்றன. எனவே நாங்கள் மறுக்கிறோம். எல்லா இடத்திலும் இந்த பண்பாடு, சாதிய பண்பாட்டுக்குள் என்ன இருக்கிறது என்றால் ஆரிய பண்பாடு இருக்கிறது. அது என்ன ஆரிய பண்பாடு? ஆரியர்கள் மேற்கிலிருந்து வந்தவர்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை. இன்றைக்கு ஆரியன் திராவிடன் என்பதெல்லாம் ஏதுமில்லை, இவையெல்லாம் குப்பை தொட்டிக்கு போக வேண்டியவை என்று பார்ப்பனர்களும் தங்களை தமிழ் தேசியர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களும் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆரியத்துக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் அடிப்படையான வேறுபாடு. தமிழ் பண்பாடு என்பது அது திராவிட பண்பாடு. dravidam என்பது மரபு இனம். மரபு இனத்திலே இருந்து பிரிந்த தேசிய இனம்தான் தமிழர், தெலுங்கர், மலையாளி என்பதெல்லாம். இந்த ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான நேர் எதிர் பண்பாடு என்ன என்றால், நம்முடைய பழைய திராவிட மரபில், இன்றைக்கும் இருக்கிற தமிழ் மரபில் நாம் நீரை போற்றுகிறவர்கள். காரணம், இது ஒரு வெப்ப தேசம். எனவே குளிர்ச்சியை விரும்புகிறோம். அகநானூற்றில் இரண்டு பாடல்கள் இருக்கின்றன. திருமணம் பற்றி சொல்லுகிற பாடல்கள் இரண்டிலும் நீரில் நனைந்திருக்கும் மலர்களை எடுத்து தூவித்தான் மணமக்களை வாழ்த்துவதாக செய்தி இருக்கிறது. கவனியுங்கள், குளிர்ந்த நீரில் இருக்கிற மலரை. ஆனால் ஆரிய பண்பாடு என்பது நெருப்பை போற்றுகிற பண்பாடு. காரணம், அவர்கள் குளிர் தேசத்திலே இருந்து வந்தவர்கள். வெப்ப தேசத்திலே இருக்கிறவர்கள் குளிர்ச்சியை போற்றுவதும், குளிர் தேசத்திலே பிறந்தவர்கள் வெப்பத்தை போற்றுவதும் இயற்கையானது. நாம் பார்க்கலாம், இங்கே இந்த குளித்தல் என்கிற பழக்கமே குளிர்வித்தல் தான். உடம்பை குளிர்வித்தல். வெப்ப தேசம் எப்போதும் உடல் சூடாக இருக்கும், குளிர்வித்தல் தான் குளித்தல். மனிதன் குளிக்கிற அந்த பழக்கத்தை தான் கடவுள் மீதும் நாம் ஏற்றினோம். அபிஷேகம் என்பது அதிலே தான் வருகிறது. பாலபிஷேகம், தேனபிஷேகம் எல்லாம் அந்த சிலைகளையும் குளிர்விப்பது என்பதுதான் நம்முடைய இயல்பான பழக்கம். ஆனால் அவர்கள் குளிர் தேசத்திலே பிறந்தவர்கள், எனவே நெருப்பை போற்றுவார்கள். அவர்களினுடைய சடங்குகள் எல்லாவற்றிலும் நெருப்பு உண்டு. திருமணத்தில் அக்னியை வலம் வருவது, யாகங்கள் வளர்ப்பதென்றால் நெருப்பு வளர்ப்பது, கடைசியாக மனிதர்களை புதைப்பதல்ல எரிப்பது. நெருப்பு தான் அவர்களுக்கு பயன்படும். தமிழகத்தினுடைய இலக்கியத்தில் எரித்ததாக, இறந்து போனவர்கள் உடலை எரித்ததாக எங்கும் சான்று இல்லை. கிபி 9ஆம் நூற்றாண்டு வரையில். கிபி 9ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இந்த எரிக்கிற பழக்கம் வருகிறது. திருமணத்தில் நெருப்பு வளர்க்கிற பழக்கம் கிபி 2ஆம் நூற்றாண்டில் சிலப்பதிகாரத்தில் கோவலன் கண்ணகி திருமணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மாமுது பார்ப்பான் மறைவலம் காட்டு இவர்கள் அப்படியே அக்கினியை வலம் வந்த காட்சியை காண்பார் கண் செய்த நோன்பென்ன நோன்போ என்று இளங்கோவடிகள் சொல்லுவார். எனவே கண்ணகி கோவலன் திருமணம் தான் முதன் முதலாக அக்கினி வளர்த்து பார்ப்பனரை அழைத்து மந்திரம் சொல்லி நமக்கு இலக்கியத்தில் கிடைக்கிற சான்றின்படி அதுதான் முதல் திருமணம். நீங்கள் எண்ணி பார்க்கலாம். அப்படி வைதீக முறைப்படி நடந்த முதல் திருமணம் என்ன ஆயிற்று? கண்ணகியும் கோவலனும் எவ்வளவு ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள். கண்ணகி கோவலனை விடுங்கள், அவர்கள் வால்மீகி ராமாயணத்திலே என்ன சொல்லுவார்கள் என்றால், ராமன் சீதையினுடைய திருமணம் 9 ரிஷிகள் பஞ்சாங்கத்தை பார்த்து முடிவு செய்த நாளில் நடந்தது. அவர்கள் காட்டுக்கு போய் சேர்ந்து விட்டார்கள். நான் என்ன கேட்கிறேன், 9 ரிஷிகள் பார்த்த திருமணமே அந்த நிலைமைக்கு ஆளாகி விட்டது என்றால் நம்முடைய லோக்கல் புரோகிதர் பார்க்கிற பஞ்சாங்கத்தின் நிலை என்னவாக இருக்கும் என்றெல்லாம் கேள்வி கேட்பது பகுத்தறிவின் தொடக்கம். ஆகவே இன்றைய இந்த நிலையில் இந்த இடத்தில் நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். சடங்கு சாங்கியங்கள் என்பவை சாதியை காப்பாற்றுவன. சாதி என்பது எல்லா நிலையிலும் மேல் கீழ் என்கிற ஒரு அடுக்காக ஏற்றத்தாழ்வை காப்பாற்றுவது. அது பிறப்பின் அடிப்படையில் மனிதர்கள் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்பது மட்டுமல்ல, பிறப்பின் அடிப்படையில் ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவள் என்கிற கருத்தையும் நிலைநாட்டுவதற்குத்தான் இந்த சடங்குகளும் சாங்கியங்களும் பயன்படுகின்றன. ஆகவே ஒவ்வொரு பகுத்தறிவாளனும் சடங்கை சாங்கியத்தை எதிர்க்க வேண்டும். காரணம், அது மனிதனை அடிமைப்படுத்துகிறது, குறிப்பாக பெண்ணை அடிமைப்படுத்துகிறது. பாலின சமத்துவத்தை, சாதியற்ற சமூகத்தை விரும்புகிற யாரும் இந்த சடங்குகளை, இந்த புராண கதைகளை ஒரு நாளும் ஏற்க மாட்டார்கள். இது எப்படி மதங்களினுடைய தொகுப்பாக ஆகி இந்து மதத்தினுடைய உள்ளடக்கமாக ஆயிற்று, அதில் சீர்திருத்த இயக்கங்கள் எப்போது தோன்றின, அந்த இயக்கங்கள் என்ன செய்தன என்பனவற்றை அடுத்த வாரம் நாம் பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த இடத்தில் நான் உரையை நிறைவு செய்கிறேன். கேட்டுக்கொண்டிருந்த தோழர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நன்றி.